துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் நடுப்பகுதியில் ரெண்டு நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அதாவது வியாழக்கிழமை அதிகாலை ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி பதினாறு நிமிஷம், அதாவது வியாழக்கிழமை விடியும் போதே சந்திராஷ்டமம் தான். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முழுமையாக சந்திராஷ்டமம். சனிக்கிழமை காலையில ஆறு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு தான் சந்திராஷ்டமம் முடியுது. அதாவது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிகாலை ஆறு மணி இருபத்தோரு மணிக்கு முடிஞ்சிடுறதுனால வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சந்திராஷ்டமம். ஆனா அந்த சந்திராஷ்டமம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டத்தை கொடுக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவோடு சேர்ந்து இருக்கிறார், வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். அதனால உண்மையிலேயே வந்து சந்திராஷ்டமம் சுப சந்திராஷ்டமமாக இருக்கும்போது பெரிய சோதனைகள் எதுவும் கண்டிப்பாக இருக்காது என்பதுதான் உண்மை. அந்த வகையில பாத்தீங்கன்னா பெரிய அளவுல சோதனைகள் இருக்காது. ஆனா சந்திராஷ்டம தினம் அன்று மனம் சற்று அலைபாயும் தன்மையில் இருக்கும் என்பதால் முக்கிய முடிவுகள், வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய முக்கிய முடிவுகள், தொழிலை புரட்டி போடக்கூடிய முக்கிய முடிவுகளை எதையுமே நீங்க எடுக்க தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆகவே வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மற்ற முடிவு எந்த முடிவுகளையும் எடுப்பதை கொஞ்சம் தள்ளி வைங்க. ஆனா அதற்கடுத்த நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா வாரத்தின் ஆரம்ப நாள் ஏழாம் இடத்துல சந்திரன் வலுவாக இருந்த ராசியை பார்க்கிறார். தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, எதையும் சாதிக்கக்கூடிய தன்மைகள் உண்டும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். காதலன் காதலி உறவுகள் அதை விட நன்றாக இருக்கும். புதிய காதலன் காதலர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வா வாழ்க்கை துணை இவர்தான் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் மிக நிறைவாக வலிமையாக கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. வாரத்தின் நடுப்பு ஏ கடைசி பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் வெளிமாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இங்கே தாய் தமிழகத்திற்கு திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் அல்லது சொந்த ஊருக்கு பூர்வீகத்திற்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து அப்படியே சொந்த ஊருக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நல்ல சுப வாரமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நடுப்பகுதி ரெண்டு நாள், அதாவது வியாழன் வெள்ளிக்கிழமையை தவிர்த்த யோக நாளாக அமைந்திருக்கிறது அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.